வணக்கம். நான் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி திருமதி துர்காமூர்த்தி பேசுகிறேன். மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள், அதாவது ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு மற்றும் குமாரபாளையம் உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் எங்களுடைய மாவட்டத்தில் 14,66,000 வாக்காளர்கள் தற்பொழுது வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார்கள். இவர்களின் வாக்காளர் பட்டியலின் சிறப்பு தீவிர திருத்தம் நமது மாநிலத்தில் 4/11/2025 ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம அந்த வாக்காளர் பட்டியலை சிறப்பு தீவிர திருத்தம் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். அதில் சுமார் இன்னைக்கு வரைக்குமே நம்ம மாவட்டத்தில் 96% வாக்காளர்களை நாம் வந்து என்ரோல் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 4% வாக்காளர்கள் வந்து இன்னும் ஒரு வார காலம் நமக்கான நீட்டிப்பு காலம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய வாக்காளர் படிவங்களையும் பூர்த்தி செய்து அவங்களும் தங்களுடைய வாக்காளர் பட்டியலை இணைத்து கொள்ள வேண்டும்ங்கிறதையும் நாங்கள் பல கட்டங்களாக வலியுறுத்தி வருகிறோம். இதுலேயும் எங்களுக்கு 1629 பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களோட சேர்த்து கிட்டத்தட்ட அரசு அலுவலர்கள், நம்மளுடைய டிபிசி ஒர்க்கர்ஸ், தன்னார்வலர்கள், பஞ்சாயத்து செயலர்கள், பஞ்சாயத்து கிளார்க்கு மற்றும் பணித்தள பொறுப்பாளர்கள், இப்படி எல்லா அனைவரையும் பயன்படுத்தி சுமார் ஒரு 3000 பேரை நம்ம இந்த பணிக்காக பயன்படுத்தி நம்மளுடைய மாவட்டத்தில் அனைத்து வாக்காளர்களையும் நம்ம தீவிர திருத்த பணியில் கொண்டு வரணுங்கிறதுக்காக செயல்படுத்திட்டு இருந்தோம். இதில் நாம் பல்வேறு கட்டங்களாக, அதாவது சனி ஞாயிறுகளில் வேலைக்கு சென்றுட்டு திரும்பி வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்காக சனி ஞாயிறுகளில் சிறப்பு முகாம்களும் நம்ம அந்தந்த வாக்காளர் மையங்கள்லையும் நடத்தினோம். அதில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் படிவங்களை பெற்று அவங்களுக்கும் நம்ம BLO ஆப்பில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து நம்ம ரேஷன் ஷாப்லையும், அதாவது PDS ஷாப்லையும் அவங்களுடைய பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை நம்ம வாங்கிட்டு இருந்தோம். ஸோ அதனுடைய முயற்சியாக கிட்டத்தட்ட 96% நம்ம இப்போ பணியை முடிச்சிருக்கிறோம். இன்னும் ஒரு 4% வாக்காளர்களை நாங்கள் என்ரோல் பண்ணியாகணும். அதற்காக தேர்தல் ஆணையம் விதிக்கப்பட்ட நாள் வந்து 11/12/2025. அது வரைக்கும் நீங்கள் வாக்காளர்கள் வந்து காத்திருக்க வேண்டாம். வெகு விரைவில் எங்களுக்கு இன்னும் ஒரு 1-2 நாட்களுக்குள்ள நீங்கள் பூர்த்தி செய்த படிவங்களை எங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா முழுமையான வாக்காளர் பட்டியலை நாங்கள் தயார் பண்ணி வெளியிட காத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.